அனைவருக்கும் வணக்கம். நீதிபதி மீது சாதி சார்பு குற்றச்சாட்டை எழுப்பிய வழக்கறிஞருக்கு சென்னை உயர் நீதிமன்றம் சம்மன் அனுப்பியுள்ளது. நீதிபதி சுவாமிநாதன் தனது நீதித்துறை கடமைகளை நிறைவேற்றுவதில் சாதி சார்பை வெளிப்படுத்துவதாக வழக்கறிஞர் ஒரு அவதூறான குற்றச்சாட்டை முன்வைத்தது சென்னை உயர்நீதிமன்றத்தின் கவனத்திற்கு வந்தது. 24-07-2025. வாங்க, வழக்கினுடைய முழு விவரத்தை பார்க்கலாம். நீதிபதி மீது சாதி சார்பு குற்றச்சாட்டை எழுப்பிய வழக்கறிஞருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் சம்மன் அனுப்பியுள்ளது. மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள். 24-7-2025 அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. நீதிபதி சுவாமிநாதன் தனது நீதித்துறை கடமைகளை நிறைவேற்றுவதில் சாதி சார்பை வெளிப்படுத்துவதாக வழக்கறிஞர் ஒரு அவதூறான குற்றச்சாட்டை முன்வைத்தது சென்னை உயர்நீதிமன்றத்தின் கவனத்திற்கு வந்தது. நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதன் மீதான சாதி சார்பு குற்றச்சாட்டுக்கு வழக்கறிஞர் எஸ். வாஞ்சிநாதன் பதிலளிக்க ஜூலை 28, 2025 அன்று நேரில் ஆஜராகுமாறு சென்னை உயர்நீதிமன்றம் கேட்டுக்கொண்டுள்ளது. வழக்கறிஞரின் நடத்தை முதன்மையாக நீதிமன்ற அவமதிப்புக்கு உட்பட்டது என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. நீதிபதி சுவாமிநாதன் தனது நீதித்துறை கடமைகளை நிறைவேற்றுவதில் வகுப்புவாத மற்றும் சாதி சார்புகளை வெளிப்படுத்துவதாக வழக்கறிஞர்களில் ஒருவர் அவதூறான குற்றச்சாட்டை முன்வைத்தது உயர்நீதிமன்றத்தின் கவனத்திற்கு வந்தது. நீதிபதிகள் ஜி.ஆர். சுவாமிநாதன் மற்றும் நீதிபதி கே. ராஜசேகர் ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் திரு வாஞ்சிநாதனின் நடத்தை முதன்மை பார்வையில் நீதிமன்ற அவமதிப்பு குற்றமாகும். அதனால் தான் இந்த ரிட் மேல்முறையீட்டில் மூன்றாவது பிரதிவாதியின் வழக்கறிஞராக அவர் இனி இல்லை என்று கூறி அவர் கூறியதை தொடர்ந்து நாங்கள் நடவடிக்கைகளை கைவிட்டிருக்க முடியாது என்று கூறியது. மேல்முறையீட்டாளர் சார்பாக மூத்த வழக்கறிஞர் பி. சரவணன் ஆஜரானார். பிரதிவாதி சார்பாக வழக்கறிஞர் சச்சின் ராகுல் ஆஜரானார். பகுத்தறிவு பார்த்தீங்கன்னாக்கா, வழக்கறிஞரின் நடத்தை ஒரு வழக்கறிஞருக்கு தகாததாக இருந்தால் இந்திய பார் கவுன்சிலால் அவர் இடைநீக்கம் செய்யப்பட்டதாக பெஞ்ச் கண்டறிந்தது. இடைநீக்கம் ரத்து செய்யப்பட்ட பிறகு அவர் தனது நடத்தையை மேம்படுத்துவார் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் அவர் தனது வழிகளை மாற்றிக்கொள்ளவில்லை. அவர் தொடர்ந்து நீதித்துறையை அவதூறாக பேசுகிறார். சமூக ஊடகங்கள் அவரது வீடியோக்களால் நிரம்பியுள்ளன. தீர்ப்புகளை விமர்சிப்பது ஒரு விஷயம், ஆனால் நீதிபதிகள் மீது அவதூறு பரப்புவது முற்றிலும் வேறு விஷயம் என்று பெஞ்ச் கூறியது. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, கேரளா உயர்நீதிமன்றம் சுய மோட்டோ கேரளா உயர்நீதிமன்றம் எதிர் பி.கே. சுரேஷ்குமார் 2025 வழக்கில் வழங்கிய தீர்ப்பை மேற்கோள் காட்டப்பட்டது. இதன் மூலம் சில உயர்நீதிமன்ற நீதிபதிகள் மீது சித்தாந்த சார்பு இருப்பதாக கூறியதற்காக ஒரு கண்டனக்காரர் சமீபத்தில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு தண்டனை விதிக்கப்பட்டார்.
2021ஆம் ஆண்டு விஜய் குர்லே வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பையும் பெஞ்ச் நம்பியிருந்தது. அதில் அதிக எண்ணிக்கையிலான பின்தொடர்பவர்களை கொண்ட ஒரு அமைப்பின் உறுப்பினர்கள் என்று கூறிக்கொள்ளும் வழக்கறிஞர் சங்க உறுப்பினர்களால் ஒருங்கிணைந்த தாக்குதல் நடத்தப்படும் போது நீதிமன்றம் அவதூறான மற்றும் அவதூறான குற்றச்சாட்டுகளுக்கு கண்களை மூடிக்கொள்ள முடியாது என்று காணப்பட்டது. இந்த வழக்கை பொறுத்தவரை நீதிபதி சுவாமிநாதன் தனது நீதித்துறை கடமைகளை செய்யும்போது சாதி ரீதியாக நடந்து கொள்கிறார் என்று வழக்கறிஞர் தொடர்ந்து கூறி வருகிறாரா என்ற கேள்வியை அமர்வு தொடர்ந்தது. இந்த கேள்விக்கு அவர் பதிலளிக்க மறுத்துவிட்டார். மேலும் இந்த கேள்வியை எழுத்துப்பூர்வமாக எழுப்புமாறு அவர் கேட்டுக்கொண்டார். நீதிபதியின் சாதி சார்பு குற்றச்சாட்டுக்கு அவர் உடன்பட்டால் அவர் பதிலளிக்க ஏதுவாக கேள்வித்தாளை வழக்கறிஞருக்கு வழங்குமாறு பதிவகத்திற்கு பெஞ்ச் உத்தரவிட்டது. இந்த வழக்கு இப்போது ஜூலை 28, 2025 அன்று பட்டியலிடப்பட்டுள்ளது. காரண தலைப்பு டாக்டர் டி. வெற்றிச்செல்வன் எதிர் தமிழ் பல்கலைக்கழக வழக்கு எண் WAMD எண் 510/2023. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. இந்த வழக்கினுடைய தீர்ப்பு நகல் நமது யூடியூப் சேனலில் விளக்க உரையில் பதிவு செய்கிறேன். தேவைப்படுவோர் எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.